கண் திருஷ்டி, மற்றவங்களோட வயிற்றெரிச்சல் நம்மளை பாதிக்குமா? இவன் இவ்வளவு நல்லா இருக்கானே அப்படின்னு வயிற்றெரிச்சல் படுறாங்க இல்லையா, அது நம்மளை பாதிக்குமா?
அதாவது நாம் எப்படி இருக்கிறோங்கிறது தான் மெயினாக உள்ளது. இங்கே ஒன்றுமே ரெசிஸ்ட் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லைன்னு சொன்னால் எதுவுமே உங்களை பாதிக்காது. உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால், புத்தருடைய காலத்தில் புத்தருடைய சீடர் ஒருத்தர் அவரோட புதுசாக வந்து ஒருத்தர் ஜாயின் பண்ணுறாரு. அவர் பிற்காலத்தில் அந்த சீடரே பெரிய பிரதானமான ஒரு செயின்டெல்லாம் இருந்திருக்கிறார். அவர் என்னன்னு சொன்னால், நான் உங்கள் மேலே வந்து உங்களுக்கு எதிராக சில சக்திகளெல்லாம் ஏவி விட்டேன், ஆனால் உங்களை ஒன்றுமே பாதிக்கலையே, என்ன காரணம்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ புத்தர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், இப்போ நீங்கள் ஒரு கல்லை எடுத்து எறிகிறீங்க, ஒரு மரத்தை நோக்கி எறிகிறீங்க. அந்த மரம் அதில் இருந்ததுன்னு சொன்னால் அந்த கல் போய் அதில் ஹிட் பண்ணிச்சுன்னு சொன்னால் அந்த மரத்தில் ஒரு காயம் ஏற்படும். அங்கே ஒன்றுமே இல்லைன்னு சொன்னால் என்ன பண்ணும்? ஹிட் பண்ணாது. அப்படி இந்த கல் அப்படியே ஊடுருவி போயிடும். இப்போ இங்கே என்னுடைய பொறுத்த அளவில் இங்கே ஒன்றுமே கிடையாது, அதனால் நீ என்ன எரிஞ்சாலும் இங்கே ஒன்றுமே பண்ணாது, அதனால் எந்த இதுவுமே இங்கே ஒன்றும் பாதிக்காதுங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. ஆனால் கல்லுக்கும் இந்த மாதிரி செய்வினை ஏவல் இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணுறதுல உள்ள ரெண்டு வித்தியாசம் என்னன்னு சொல்லி சொன்னால், இப்போ ஒரு கள்ளத்துக்கு ஒரு மரத்தை நோக்கி எறிகிறோம், அது மரத்தில் பட்டுதுன்னு சொல்லி சொன்னால் அந்த இடத்துல கல் அடிபட்டு அப்படியே கீழே விழுந்துருது. ஆனால் அங்கே மரமே இல்லைன்னு சொன்னால் கல்லுமே என்னன்னு சொன்னால் பலம் வளர்ந்து கீழே விழுந்துடும். ஆனால் உண்மையில் இந்த ஏவல்லாம் அப்படி கிடையாது. அங்கே தாக்குறதுக்கு ஒரு ஆப்ஜெக்ட்டுமே இல்லைன்னு சொன்னால் அப்படியே போன கல் வந்து புறப்பட்ட இடத்துக்கே திரும்பிடும். அதனால் யார் ஏவனாலும் அவரே போய் பாதிச்சிரும். அதனால் நாம் வந்து நம்மளை வந்து மைனஸ் பண்ணிட்டா போதும். நம்மளை ப்ளஸ்ஸாக வச்சுக்கிட்டு நமக்கு ஒரு நபரை கிரியேட் பண்ணால் தான் நம்மளை வந்து எதாவது ஹிட் பண்ணும். இங்கே ஒருத்தருமே இல்லைன்னு சொன்னால் யார் வந்து கண் திருஷ்டி பண்ணுறாங்களோ அவங்களுக்கே ரிட்டர்ன் ஆயிரும். இங்கே நம்மளும் அதில் கான்ட்ரிபியூட் பண்ணுறோம். ஒருத்தர் திருஷ்டி நம்ம மேலே பாதிக்குதுன்னு சொன்னால் அவர் எந்த அளவுக்கு ஏவுறாரோ அந்த அளவுக்கு நீங்களும் அதை ரெசிஸ்ட் பண்ணுற அளவில் ஏதோ ஒன்று பண்ணுனீங்கன்னு சொன்னால் தான் இந்த ரெசிஸ்டன்ஸ் பவர் இருந்தால் தான் அது வந்து தாக்கும். இங்கே ரெசிஸ்டன்ஸ் பவருக்கு ஒன்றுமே இல்லைன்னு சொன்னால் ஊடுருவி போயிடும். அது யாரும் திருஷ்டி படுறாங்களோ அவங்களே போய் தாக்கும். அதனால் அதை முன்னே ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.